ஒரு நாள் ஸ்ரீதேவி அம்மனுக்கும் மூதேவி அம்மனுக்கும் ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வருது. என்ன ஆர்குமெண்ட் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர்ல யார் அழகு அப்படின்றது தான் அந்த ஆர்குமெண்ட். ரொம்ப நேரமா அந்த ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு, ஒரு முடிவுக்கு வரல. அப்ப அந்த சைடு வந்த நாரதரை பார்த்து ரெண்டு பேரும் கேள்வி கேட்கிறாங்க. நாரதரே, எங்கள்ல ரெண்டு பேர்ல யார் ரொம்ப அழகு அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்டோன்னே நாரதருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சாம். யார சொல்றது? ஸ்ரீதேவி தான் அழகு அப்படின்னு சொன்னா மூதேவி அம்மன் எங்க கோச்சிட்டு நம்ம வீட்டுக்கே வந்து நிரந்தரமா தங்கிருவாங்களோ அப்படின்ற பயம் இருந்துச்சு. மூதேவி தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டா எங்க ஸ்ரீதேவி கோச்சிக்கிட்டு நம்ம வீட்டை விட்டு போயிருவாங்களோ அப்படின்ற குழப்பத்துல நாரதர் என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சாராம். அப்ப நாரதருக்கு திடீர்னு ஒரு ஐடியா கிடைக்குது. அந்த ஐடியா படி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் நடந்து போங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ரெண்டு பேரும் நடந்து போனாங்களாம். திரும்ப ரெண்டு பேரும் நடந்து வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். திரும்ப ரெண்டு பேரும் நடந்து வந்தாங்களாம். அதுக்கப்புறம் நாரதர் சொன்னாராம், ஸ்ரீதேவி வரப்ப பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, மூதேவி போறப்ப பின்னாடி இருந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் ஒவ்வொரு விதத்துல அழகா தான் இருக்கீங்க அப்படின்னு நாரதர் சொன்னாராம். இதை கேட்ட உடனே மூதேவி அம்மனும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம், ஸ்ரீதேவி அம்மனும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்களாம். இந்த கதை கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா இருந்தாலும் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. வாழ்க்கையில உண்மையை சொல்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் தான் அந்த உண்மையை நம்ம எப்படி சொல்றோன்றது. பிறர் செய்யற தவற நம்ம அவங்கள திருத்துறதுக்காக சுட்டி காட்டுறப்ப நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள் அந்த நபருடைய தவறை மட்டும்தான் சுட்டி காட்டணுமே தவிர அந்த நபரோட மனதை காயப்படுத்திடக்கூடாது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளால அவங்க மனசை காயப்படுத்திடுவோம். அந்த மாதிரி மனம் காயப்பட்டுருச்சுன்னா அவங்களோட ஈகோ எழுந்திருச்சிரும். அவங்களோட ஈகோ எழுந்திருச்சுட்டா நம்ம சொல்ற எதையுமே அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஸோ மற்றவர்கள் பண்ற தவறை சுட்டி காமிக்கிறப்ப நீங்க உண்மையை பேசுறப்ப ரொம்ப கவனமா பேசுங்க. உங்களோட நோக்கம் அவங்களோட தவறை திருத்துறது தான், அவங்க மனசை காயப்படுத்துறது கிடையாது. இந்த புரிதலோட உண்மையை நீங்க பேச கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உண்மையும் அனைவரால் ரசிக்கப்படும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உண்மை கசக்கதானே செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா, உண்மை கசக்கதாங்க செய்யும். அது முடிஞ்ச அளவு இனிமையா மாத்திக்க ட்ரை பண்ணலாம். இதுதான் திருவள்ளுவரும் சொல்லுவாரு, இனிய உளவாக இன்னாத கூறல் தனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஒரு விஷயத்த சொல்றதுக்கு அழகான முறை இருக்கு அப்படின்னா அந்த அழகான முறையிலேயே சொல்லிட்டு போயிடலாமே அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். ட்ரை பண்ணி பாருங்க. முழுசா முடியாட்டினாலும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணலாம். நன்றி, சந்திப்போம்.